ஒண்ணுமே சரியில்லை இந்த வீட்டுல. நான் பெத்ததும் அப்படிதான் இருக்கு, வந்ததும் அப்படிதான் இருக்கு.
இப்ப என்ன செய்றியா? நான் உள்ள வந்த உடனே பாத்திரத்தெல்லாம் போட்டு உட உடனே உடைக்கிய. என்ன கோபனாலும் என்கிட்ட காட்ட வேண்டியதுன்னு, அதுக்கு ஏன் பாத்திரத்தை போட்டு இப்படி உடைக்கிய?
எம்மா நீங்க தான் மகாராணியாச்சே, எப்ப எழுந்திருச்சு வருவிய, நாங்க காத்திருக்கணும். இங்க ஒரு செம பாத்திரம் கிடக்கணும், அதை விளக்காம இப்படி நாரிவே கிடக்கணும்.
உங்களை நான் இப்ப என்ன செஞ்சேன்? அவங்களை வேலைக்கு என்ன பண்ணமா? வேலைக்கு அனுப்பிட்டு வந்து இந்த பாத்திரத்தை கழுவேன். அதுக்குள்ள என்ன அவசரம் உங்களுக்கு?
எம்மா தாயே, நீங்க மெதுவா வருவிய, நாங்க அது வரைக்கும் இந்த பாத்திரத்தை அப்படியே போட்டு வச்சிருக்கணும்.
நான் என்ன பாத்திரத்தை கழுவ மாட்டேன்னு சொன்னேன், வந்து கழுவுதானே சொன்னேன். அதுக்குள்ள ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
ஆமா, நீ எப்ப வருவ வருவேன்னு நான் பாத்துட்டு இருக்கேன் அது வரைக்கும்.
இந்த மனுஷனுக்கு காது கேட்கா, தண்ணி கொடுத்தாலும் போலாம் போலாம்னா கேட்காரா? மகன் இருக்கும்போது பேசாம இருக்குது, இப்ப மகன் வேலைக்கு போயிட்டார்ல, நம்மகிட்ட சண்டைக்கு வருது.
ஆமா, நான் என் மோகன் போறேன்னா உன்ட்ட சண்டைக்கு வரேன். எனக்கு வேற வேலையே இல்லைல்ல. உங்க அம்மா நான் போன பிறகு அதை செஞ்சுட்டா இதை செஞ்சுட்டா அப்படி இப்படின்னு எல்லா கதையும் சொல்ல வேண்டியது என் மோவன்ட்ட. நீ நல்லா இலக்கி இலக்கி கொடு என்னை பத்தி என் மோவன்ட்ட. உன்னை நான் அப்படி என்ன கொடுமைப்படுத்திட்டேன்? ரெண்டு பாத்திரத்தை கழுவுமே, வீட்டு தூருமே, வேற என்ன வேலை செய்ய சொல்லுதே உன்னை? பக்கத்து வீட்டு கோயில அன்னைக்கே சொன்னா இந்த பிள்ளைய கெட்டாத கெட்டாதேன்னு, சரியில்லை இந்த பிள்ளை சரியில்லைன்னு. நான் தான் கேட்காம போய் விழுந்துட்டேன்.
ஏன் என் ஃப்ரெண்டு மாதிரி சொன்னால்வோ, மாமியார் சரியில்லை, மொழியே சரியில்லைன்னு. நான் தான் மாப்பிள்ளைக்கு பார்த்த உடனே நல்லா இருக்கார அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டேன்.
ஆமாம்மா, என் மொழி சரியில்லைதான். அப்படி நான் என்ன கொடுமை பண்ணிட்டேன் உன்னை? நான் என்ன கொடுமைக்காரியா? மொபைல் மட்டும் சரியா இருந்தா நீ இந்த பேச்சு பேசுவியா? அவ பேச்ச கேட்டு ஆடுதாம்ல, அதனாலதான் நீ இந்த நிலை நிக்க.
எதுக்கு இப்படி கிடந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிய? இப்போ உங்களை என்ன சொல்லிவிட்டேன்?
அம்மா நீ ஒண்ணுமே சொல்லல இல்ல.
உங்க மொபைல் வந்தோடனே இப்படி பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கூட ரெண்டு கண்ணீரை வடிச்சு கடைசியில ரெண்டு ஆக்கணும் இந்த வீட்டை. அதுன்னு உங்களுக்கு பிரச்சனை.
வயசான காலத்துல வாங்கிட்ட இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு. என்ன செய்ய, ஒரு வயசு சோத்துக்காண்டில என்னெல்லாம் கேட்க வேண்டி இருக்கு.
உங்களை என்ன கொடுமைப்படுத்திட்டேன்னு இப்படி கிடந்து அழுதுட்டு இருக்கிய? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிய? நான் வந்த உடனே பாத்திரத்தை போட்டு உடைச்சது யாரு? நீங்க தானே. சண்டை ஆரம்பிச்சது நீங்க தானே. உங்களுக்கும் ஒரு மொவா இருக்கதானே செய்தா. அவள உன் மாமியார் இப்படி கிடந்து ஏசுனா நீங்க பொறுப்பியலா? உடனே போய் கேப்பேலா?
என் மொவளை எதுக்கு இழுக்க இப்போ? அவன் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாரு, உன்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், என் மொவளை எதுக்கு இதுக்கு தேவையில்லாம இழுத்துட்டு இருக்க? நீ அழுது அழுது பிரச்சனை பண்ணி பண்ணியே என் மொவன் இந்த வீட்டுக்கு வரதே நிறுத்திட்டாள. ஒண்ணு ஒன்னா சொல்லி கொடுத்து என் மொவனையும் என் மொவளையும் பிரிச்சுட்டிய ரெண்டு பேரும். அக்கா வந்தாமே பேச மாட்டே கவலை இப்போ.
ஆமா, நான் தான் உங்க மொவனையும் மொவளையும் பிரிச்சேன், அக்கா தம்பியும் பிரிச்சு விட்டுட்டேன். நான் போறேன், எங்க வீட்டுக்கே போறேன். நான் இருக்குது உங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல, நான் போனாதானே உங்களுக்கு நிம்மதி. நீங்க உங்க மொவா மொவே எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
போ, அப்படியே போய் நீலி கண்ணீரை வடிச்சிட்டு என் மொவன்ட்ட போய் போனை போட்டு பேசு. உங்க அம்மா சண்டைக்கு வந்துட்டா, பாத்திரத்தை போட்டு உடைச்சிட்டா, பாத்திரத்தை கழுவ சொல்லிட்டா, வீடை தூக்க சொல்லிட்டான்னு போய் சொல்லு நல்லா. அதனால நீ எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்னு சொல்லு போ. நான் பத்தது சரி இருந்தா இவ இந்த மாதிரி பேச்சு பேசுவாளா? எல்லாம் என் தலையெழுத்து.
சின்ன பொண்ணு, உன் மாமியா ஏதோ ஒரு பவுன்ல செயின் எடுத்திருக்கலாம்ல, அப்படியா?
ஆமா புஷ்பகோ, உங்களுக்கு யார் சொன்னா?
சின்ன பொண்ணு, நம்ம தெருவெல்லாம் இதான் பேச்சா கிடக்கு.
என் மாப்பிள்ள ஒரு சீட்டு போட்டிருந்தாருக்கா, தீபாவளியோட சீட்டு விழும்டி ஒரு ரெண்டு கிராம்ல மோதிரம் எடுத்துக்கா, மீதி துட்ட நம்ம செலவுக்கு வச்சுக்கலாம் தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. கடைசியில இதுக்கு எப்படிதான் தெரிஞ்சிட்டுன்னு தெரியல, உடனே அவ்வளவு துட்டியும் ஒரு பைசா இல்லாம புடுங்கிக்கிட்டுக்கா.
ஓஹோ, அந்த பணத்துல தான் அப்ப செயின்லாம் எடுத்திருக்கோ. இந்த புஷ்பா கிட்ட என்னத்த சொல்லுதா என் மருமவா?
ஏக்கோ, என் மாமியாக்காரி கதவுக்கு பின்னால ஒளிஞ்சு கிடக்கான்னு நினைக்க ஒட்டு கேக்கா போல இருக்கு. ஏக்கோ, வாயை பழக்காத, அமைதியா இரி, நான் சொல்லதுக்கெல்லாம் நீனும் ஆமா ஆமான்னு சால்ற போட என்ன? ஏக்கோ, என் மாமியாரை பத்தி நானே புகழ்ந்து பேசுனேன்னு நீங்க தப்பா எடுத்துக்கிட கூடாது. கல்லுல போட்டு உரசு உரசுன்னு உரசுனாலும் தங்கம் தகரமாகுமாக்கா? அதே மாதிரிதான் என் மாமியாரும் தங்கம் கா தங்கம், பத்திரம் மாது தங்கம்.
மருமவா என்ன என்ன பத்தி இப்படி எல்லாம் நல்லதா சொல்லுதா? வேற என்ன சொல்லுதான்னு காது கொடுத்து நல்லா கேப்போம்.
ஏக்கோ, உங்க மாமியார் உங்களை எத்தனை மணிக்கு எந்திரிக்க சொல்லும் காலையில?
ஆ, மாமியா கறிய பத்தி பேசாத, எனக்கு எரிச்சலா வருது. அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிக்க சொல்லிடுவா. எந்திரிச்சி தொளிச்சி தூத்து கொண்டாடி கோலம் போட்டு காப்பியை போட்டு அதுக்கு கொண்டு கொடுக்கணும். காப்பி கொடுக்க அஞ்சு நிமிஷம் லேட் ஆனாலும் அவ்வளவுதானா, பரதநாட்டியம் ஆடி தீத்துருவா என் மாமியா.
ஆனா புஷ்பாக்கா, என் மாமியார் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? காலையில ஒன்பது மணிக்கு எந்திரிச்சா போதும் மருமோல ஒரு குரல் கொடுக்கணும், எத்தே அப்படின்னா போதும், நான் உடனே பெட் காஃபியோட உன் முன்னால வந்து நிப்பேன்.
அடப்பாவி, நான் என்னைக்கு இவ்வளவு ஒன்பது மணிக்கு எழுந்திருக்க சொல்லியிருக்கேன்? அஞ்சு மணிக்கு எழுந்திரு எழுந்திருன்னு கூப்பிட்டுட்டே இருப்பேனே. ஆனா ஒண்ணு, இவன் நம்மளை பத்தி குறை சொல்லாம எல்லாம் நல்லதா சொல்லிட்டு இருக்காளே. என் மருமவா நல்லவளா இல்ல கெட்டவளா? இத வச்சு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. முழுசையும் ஒட்டு கேட்போம், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம்.
ஆனா புஷ்பக்கா ஒண்ணு சொல்லுதே, நல்லா கேட்டுக்கோ, என் மாமியாருக்கு நான் தான் உசுறு.
அப்போ உன் மாமியார் ஒண்ணு ஏசலாம் செய்யாதா?
இல்லக்கா, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட ஏசாதுக்கா, என்ன அப்படி வச்சு கொஞ்சம் வெளியில தான் என் மாமியார் எல்லாரும் என்ன ஏசுவோம் ஏசுவோம் சொல்லுவோம். ஆனா உள்ளுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணுக்கா. அவ்வளவு பாசம் என் மாமியாருக்கு என் மேல. இப்ப கூட ஒரு பவுண்ட்ல செயின் வாங்கி வச்சிருக்கு. எதுக்கு எதுக்குன்னு கேளுங்கக்கா.
எதுக்கு?
ஆ, தூரம் போனதுக்கா? எல்லாம் எனக்குதாக்கா, எல்லாம் எனக்குதான்.
ஆமா, இவளுக்கு தானே நான் ஒரு பவுன் செயினை மெனக்கிட்டு போய் வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு போடுறதுக்குலாம் வாங்கி வச்சிருக்கேன். தீபாவளி அன்னைக்கு புது துணி உடுத்தி புது செயின் போடணுங்கிறதுக்காண்டி வாங்கி வச்சிருக்கேன். இவளுக்கு அம்பளா இவளுக்கு இவ புத்திய காட்ட ஆரம்பிச்சிட்டாளா. இனி என்ன சொல்லுதான்னு பாப்போம். என்னத்தையாவது குறை சொல்லுவா என்ன பத்தி. இப்போ அப்படியே டக்குன்னு போய் முன்ன நின்னு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கணும். என்ன சொல்லுதா? என்ன பண்ணு, உன் மாமியார் போயிட்டு நினைக்கேன்.
அக்கோ, அது முழுசையும் கேட்காம போகாது, சும்மா இறங்கி அங்கதான் நிக்க போல இருக்கு, சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு. என் மாமியாரு என் நாத்தனாருக்கு கூட கொடுக்க மாட்டேன், என் மருமகளுக்கு தான் அந்த செயின்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி இருக்குக்கோ. அதனால நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன், என் மாமியாரை பத்தி தெரு முழுக்க ஒவ்வொருத்தட்டையா சொல்ல போறேன். என் மாமியார் நல்லவ நல்லவ நல்லவன்னு, இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ல போறேக்கா.
ச்சே, என் மருமக இவ்வளவு நல்லவளா? நான் எல்லாருக்கிட்டையும் எத்தனை நாள் என் மருமகளை முன்ன வச்சுக்கிட்டே அவளை பத்தி குறை சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு அவ நான் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு கூட என்னை பத்தி குறை சொல்லாம எவ்வளவு நல்லதா சொல்லுதா நாலு வார்த்தை. நான் மருமவா ரொம்ப ரொம்ப நல்லவா, இத கூட புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே, நான் ஒரு பாவி பாவி பாவி. சின்ன பொண்ணு, உன் மாமியார் வருது.
புஷ்பாக்கா, என்ன மீன் வாங்கினிய?
மருமோள.
என்னாச்சு தே? மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு.
ஒண்ணு இல்ல மருமோள. என்ன மருமோள வாய பழக்க, உனக்கு தான் அந்த செயின்.
என்னத்தே சொல்லுதியா?
உன் மனசோட அடி ஆழத்தை இப்பதான் மருமோள நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் மருமோள சொல்லுதேன், இந்த செயினை நீனே வச்சுக்க.
ஏத்தே, உங்க கையால போட்டு விடுங்கத்தே.
அட பாவிகளா, அழாத மருமோள.
ஏத்தே, இது ஆனந்த கண்ணீர் தே, ஆனந்த கண்ணீர்.
மருமோள, இந்த புஷ்பா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ. அவ நம்மளையே பார்த்து முழிச்சு முழிச்சு உட்கார்ந்துருக்கா, நம்ம மேல கண்ணு போட்டுற போறா. மாமியார் மருமோள இப்படியான்னு.
தே, ஒரு நிமிஷம் இருங்க. புஷ்பாக்கா, ரொம்ப தேங்க்ஸுக்கோ. உங்களால ஒரு செயின் கிடைச்சிட்டு. நாளைக்கு தீபாவளிக்கும் சேர்த்து இதுக்கும் ட்ரீட் வச்சிருந்தேன் எனக்கோ. நாளைக்கு நம்ம எல்லாரும் ஹோட்டலுக்கு போயிடலாம்.
சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு போயிட்டு வரேன், நேரம் ஆயிட்டு. மருமோள, காப்பி வேணுமா டீ வேணுமாமா?
இல்லன்னு, ஆப்பிள் ஜூஸ் தே, ஆப்பிள் ஜூஸ். ஏத்தே,
கையில என்ன மருமோள புது சேலையெல்லாம் இருக்கு உனக்கா?
உங்களுக்கு தான் தே. நியூ இயர் அன்னைக்கு கட்டிடலாம்ல. ஏத்தே, இப்பமே கட்டி பாருங்களா, நல்லா இருக்கா என்னன்னு பாத்துடலாம்ல.
ஆ சரி மருமோள.
எங்க அத்தைக்கு பிடிச்சிருக்கோ என்னவோ. சூப்பரா இருக்குதே இந்த கலர் உங்களுக்கு.
மருமோள இது நல்லா இருக்கு. ஆனா இதே மாதிரி சிவப்பு கலர்ல எடுத்திருந்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல மருமோள?
தெரியும் தே, தெரிஞ்சுதான் நான் எடுக்கல.
ஏன் மருமோள தெரிஞ்ச பிறவும் ஏன் இப்படி சிவப்பு கலர் எடுக்காம வந்திருக்க?
ஏன்னா சிவப்பு கலர் சேலையை கட்டிட்டு தெருவெல்லாம் அங்கேயும் இங்கேயும் போவீங்க. என் மருமக எடுத்தந்தா எடுத்தந்தான்னு. நம்ம தெருவில் ஏற்கனவே நிறைய மாடு வேற இருக்கு. மாட்டுக்கு சிவப்பு கலர்னா பிடிக்காது. மாடு பார்த்து டக்குன்னு கொம்புல குத்தி தூக்கிட்டுனா நான் என்னத்தை செய்வேன்? போறவ எல்லாரும் சொல்லுவாவோ, மாமியார பழி வாங்குறதுக்குனே சிவப்பு கலர் சேலை எடுத்து கொடுத்துருக்கான்னு. எனக்கு இதெல்லாம் தேவையத்தே. எனக்கு இருக்கதோ ஒரே மாமியாரு, உங்களையும் மாடு முட்டி படுக்க வச்சுட்டா நான் யாருக்கிட்ட போய் சண்டை போடுவேன்? யாருக்கிட்ட போய் சண்டை போடுவேன்? சொல்லுங்க தே, சொல்லுங்க.